இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் ராகு கேது பயிற்சி பலன்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய கும்பராசிக்கு ராகு மாறி அங்குள்ள சனி பகவானுடன் சேர்கிறார். இந்த கிரக சேர்க்கை நன்மை செய்யாது. அதே தருணத்தில் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள கேது நன்மை செய்வார். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார் ராகு. அதேபோல் சனி பகவானும் தன் பங்கிற்கு செலவுகளை உண்டாக்கி விடுவார். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ராகு சனியை குரு தனது ஒன்பதாம் சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். கேதுவின் நிலையினால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கிட்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப விரயங்களும் ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையின் வரவு மகிழ்ச்சி அளிக்கும். திருமண முயற்சிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு அதன் பிறகுதான் வரன் அமையும். தாயின் உடல் நலனில் கவனமாக இருத்தல் வேண்டும். உத்தியோகம். வேலை பார்க்கும் இடத்தில் பணி சுமை சக்திக்கு மீறியதாக இருக்கும். இருப்பினும் சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். சனி பகவானும் ராகுவும் கொடுப்பதில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசியினருக்கு வெற்றி கிட்டும். அலுவலக பொறுப்புகளினால் அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டி வரும். தொழில் வியாபாரம். சனி ராகு ஆகிய இருவருமே வர்த்தகத்துறையுடன் தொடர்புள்ளவர்கள். இந்த கிரக சேர்க்கை மிகவும் அபூர்வமானது. வியாபாரிகளுக்கு மிகவும் அரிய வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடியது. எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உள்ளது. புதிய துறைகளில் துணிந்து முதலீடு செய்யலாம். விற்பனை கிளைகளை அதிகரிக்க செய்ய அனைத்து உதவிகளும் கிட்டும். கலைத்துறையினர் போதுமான அளவிற்கு மட்டுமே வருமானம் வரும். திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. சுக்கிரன் புதன் ஓரளவு அனுகூலமாக உள்ளனர். வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். கூடிய வரையில் ஆடம்பர செலவுகளை வேலையாட்களுக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஜென்ம ராசியில் குரு மாறியிருப்பதை மறந்து விடாதீர். கலைத்துறை அன்பர்கள் ஆடம்பர செலவு செய்வதையே வழக்கமாக கொண்டிருப்பதால் சற்று நிதானமாக செலவு செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகிறது.
அரசியல் துறையினர் கட்சியில் ஆதரவு சிறிது குறையக்கூடும். உயர்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்க கூடும். இத்தகைய தருணங்களில் தீவிர அரசியலில் ஈடுபடாமலும் அதே சமயத்தில் உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் விசுவாசத்தில் சந்தேகம் ஏற்படாமலும் நடந்து கொள்வது மிகவும் அவசியம். சாதுரியம் மிகவும் அவசியம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் மனதை முழுமையாக செலுத்த இயலாதபடி குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். தாய் தந்தையர் படும் பிரச்சனைகள் உங்கள் மன அமைதியை பாதித்து படிப்பில் கவனக்குறைவு ஏற்படும். இந்நிலை தற்காலிகமானதே. மற்றபடி பள்ளி மற்றும் கல்லூரி சூழ்நிலை உற்சாகத்தை தரும். விடுதியில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு சக மாணவர்கள் உதவி செய்வார்கள். கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களும் இல்லாமல் நீடிக்கும். பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், விளையாட்டு போட்டிகள் அனைத்திலும் வெற்றி உங்களுக்கே என உறுதியளிக்கிறது சனி ராகு கூட்டணி. விவசாயத்துறையினர் விவசாய பணிகளிலும் கால்நடைகளின் பராமரிப்பிலும் அதிக செலவாகும். என்றோ பட்ட கடன்கள் தொல்லை தரும். அறிவுரை: உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருக்கு சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுத்து பின்பு அவதிப்பட வேண்டாம். பிறர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கலாம். பரிகாரம்: சனி ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வதற்கு இது உதவும். தினமும் காலை மாலை இரு வேளையிலும் ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தையும் ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தையும் நூத்தி எட்டு அல்லது நாற்பத்தி எட்டு தடவை சொல்லி வந்தால் பலன் கிடைக்கும். அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் சனிக்கிழமை தோறும் பிரதோஷ காலமாகிய மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பதுக்குள் மூன்று மண் அகல் விளக்குகளில் பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதும்.